ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் HomeMakers வந்து வீட்டில் இருந்துகிட்டே எப்படி ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் சர்வீஸ் தான். ஸோ வீட்டிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இது சூப்பரான ஜாபாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூடியூப்லேயே வந்து நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து சொல்லித்தராங்க. அப்படி இல்லைன்னா கிளாஸஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம கற்றுக்கிட்டு கூட பெர்ஃபெக்டாக பண்ணணும்னு நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி எனக்கு தெரியும் நல்லா அப்படின்னா நம்ம யூடியூப் பார்த்து சின்னதாக அந்த டெக்னிக்ஸ் மட்டும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு சாரீக்கு வந்து 250லேருந்து 500 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ வந்து நம்ம அதில் நல்லா ஏர்ன் பண்ணலாம். கல்யாண சீசன் அப்புறம் ஃபெஸ்டிவல் சீசன் அந்த மாதிரி டயத்தில் வந்து நமக்கு நல்லாவே ஆர்டர்ஸ் வரும். முக்கியமாக கல்யாண சீசன்லாம் பார்த்திங்கன்னா ஹோல் ஃபேமிலியே வந்து கொடுத்தாங்கன்னா கூட நம்ம சொல்லி வச்சு வாங்கி எல்லாத்துக்குமே பண்ணி தரலாம். நல்ல ஒரு லாபமாக இருக்கும் நமக்கு. ஃபஸ்ட்டு லோக்கலில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட வெளியூர் ஆர்டர்ஸ் வந்து நம்ம எடுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு வந்து டெலிவரி வந்து ஃப்ரீ பண்ணி நம்ம தரலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நிறையவே ஆர்டர்ஸ் வரும். அப்புறம் வீட்டில் தையல் மிஷின் இருக்குது, எனக்கு கொஞ்சம் பேசிக் தெரியும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓரம் அடித்தே நல்லா சம்பாதிக்கலாம். ஏன்னா இப்போ தீபாவளி சீசன் வரப்போகுது. ஸோ டெய்லர் கடையெல்லாம் வந்து ப்ளவுஸில் வந்து பயங்கர பிஸி ஆயிடுவாங்க. ஸோ ஓரம் மட்டும் இல்லாமல் கீழே வந்து ஃபால்ஸ் சேலைக்கு அடிப்பாங்க சில பேர். ஸோ அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல ஏர்னிங்ஸ் கிடைக்கும் இந்த தீபாவளி டயத்தில். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து பால் வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வடிகட்டி ஃபில்டர் இருக்கும் இல்லையா, அது வந்து துணியில் இருக்கும். ஸோ அது வந்து அந்த ஓரம் மட்டும் அடித்து நம்ம பெர் பீஸுக்கு இவ்வளோ அப்படின்னு கணக்கு பண்ணி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி மொத்தமாக ஆர்டர் எடுத்து கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ அது உங்களுக்கு எல்லா நாட்களுமே வேலை இருக்கும், நல்லா வந்து ஏர்னிங்ஸும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆர்டர் கிடைச்சா நீங்கள் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு தீபாவளி வரப்போகுது. ஸோ எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து துணி எடுப்போம், சாரீஸோ ட்ரெஸ்ஸஸோ எல்லாருமே வந்து பெரிய கடையை தேடி தான் போய் வாங்குவாங்க. பட் சின்ன சின்ன துணியெல்லாம் வந்து வாங்க மறந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அந்த ஷாப்பிங் டென்ஷனில் வந்து டைம் இல்லாமல் போயிடும். ஸோ அந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டி, கைலி, அப்புறம் டவலு, அப்புறம் குழந்தைங்களுக்கான ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த பூனம் சாரீ, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம ஹோல்சேலில் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் சொல்லி வச்சோ, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம ஸ்டேட்டஸ் மாதிரி வச்சு ஷேர் பண்ணியோ வந்து கண்டிப்பாக சேல் பண்ணலாம். கண்டிப்பாகவே சேல் ஆகும். அது எவர் க்ரீன் ஐடியா ஒன்று இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், டியூஷன் எடுக்கிறது. ஸோ வந்து நான் காலேஜ் படிக்கும்போது அம்மா வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தெருவில் வந்து நிறைய குட்டி பசங்க இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து நான் ஒரு 10 பிள்ளைங்க வரைக்குமே டியூஷன் எடுத்தேன். எனக்கு வந்து மதியமே வந்து காலேஜ் முடிஞ்சிடும் 2 மணிக்கெல்லாம். ஸோ ஈவினிங் டைமில் வந்து சும்மா தான் இருப்பேன். ஸோ வந்து நல்லாவே எனக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு தேவையான திங்ஸஸ்லாம் வந்து நான் அந்த டியூஷனில் வர அமௌண்ட்டை வச்சே வாங்கிக்குவேன்.
அப்போ பார்த்தீங்கன்னா 150லேருந்து 200, 250 அதுக்குள்ளே தான் வந்து சார்ஜ் பண்ண முடியும். ஆனால் இப்போ வந்து போர்ஷன்ஸ்லாம் வந்து பயங்கர ஹெவியாகிடுச்சு. சின்ன குழந்தைங்களுக்கே வந்து போர்ஷன்ஸ் ஹெவியாக தான் இருக்குது. ஸோ நல்லா படிச்சிருக்கீங்க அப்படி உங்களுக்கு டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். 300லேருந்து 500 வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணி வாங்கிக்கலாம் பர் ஸ்டூடெண்ட்டுக்கு. என்னால் வந்து டெய்லி வந்து கிளாஸஸ் எடுக்க முடியாது, 3 ஹவர்ஸ் இல்லை வந்து பேபி வச்சுருக்கேன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறவங்க வந்து ஹிந்தியோ இல்லை அபாகஸ் அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா எனக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ வந்து வீக்லி ட்வைசஸ் இல்லைனா வீக்கெண்டில் ஏதாவது ஒரு 2 டேஸ் வந்து கிளாஸ் எடுத்தாலே போதும். இப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு 500 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ நான் வந்து பாப்பாவை வந்து அபாகஸ் கிளாஸில் தான் சேர்த்து விட்ருக்கேன். ஸோ ஆன்லைனில் தான் கற்றுக்கிட்டு இருக்கா. ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து 500 சார்ஜஸ் இருந்தது மந்த்லி. வீக்லி வந்து ட்வைஸ் எடுப்பாங்க, சாட்டர்டே சண்டே. பட் இப்போ வந்து 800 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க இப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, சிப்ஸு, பிஸ்கட்டு, சூஸ்பெரி, கேக்கு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து நம்ம ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து ஒரு சின்ன லாபம் கிடைக்கும் நமக்கு அதில். இல்லைன்னா டீ தூள், அப்புறம் இந்த மசாலா பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, மிளகு, ஜீரகம், பட்டை, ஏலக்காய், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்து அதை வந்து சின்ன சின்னதாக நம்ம பேக்கெட் போட்டு விற்கலாம். பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கு மொத்தமாக ஆர்டர் எடுத்து கொடுக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்கிற வீடுகளுக்கு சேல் பண்ணலாம். ஸோ அது ஒரு நல்ல ஜாபாக இருக்கும். இல்லை நான் ஓனாகவே ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்னா இட்லி பொடி, சத்து மாவு, குழம்பு பொடி, சாம்பார் ரசப்பொடி, இந்த மாதிரி பொடி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம பேக்கெட் போட்டு சேல் பண்ணலாம். அது நம்ம ரொம்ப பெரிய பேக்கெட்டாக இல்லாமல் சின்ன சின்ன பேக்கெட்டாக போகும்போது நம்ம ஈஸியாக வந்து சேல் ஆகிடும் கொஞ்சம். அப்புறம் ஹோம் பேக்கிங் ஜாப் பண்ணலாம். ஏன்னா வந்து அதுவும் வீட்டிலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். ஆனால் வந்து இப்போ நிறைய காம்படிஷன் இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஹோம் பேக்கர்ஸு பண்ணுறாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியணும்னா வெறும் கேக்கு மட்டும் இல்லாமல் மில்லட்ஸில் சிறுதானியங்களில் கேக்கு, ப்ரௌனி, அப்புறம் பிஸ்கட்ஸு, இந்த மாதிரி புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி சேல் பண்ணோம்னா வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெஹந்தி. மெஹந்தி வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் லேடிஸ்க்கு. அதுவும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் மோடு வந்துட்டால் போதும், உடனே வந்து மெஹந்தி போடணுன்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. எனக்கும் அப்படி தான், கை நிறைய மெஹந்தி போட்டுக்கணுன்னு தான் ஆசைப்படுவேன். மெஹந்தி போடுறதுல என்ன பிரச்சனைனா ரொம்ப நேரம் உட்காரணும், ஒரு 5 to 6 hours கிட்ட வரைக்கும் ஆகிடும். ஸோ எனக்கு வந்து பேக் பெயின் வரும், நெக் பெயின் வரும், அந்த மாதிரி என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியாது அப்படின்றவங்க வந்து நெயில் ஆர்ட் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து மெஹந்தியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஐடியாஸை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்குறவங்க ஏதாவது ஜாப் பண்ணுறீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோமில், எனக்கு இந்த பிஸ்னஸ் பற்றி தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒருத்தருக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு கம்ஃபர்டபுளாக அண்டு கன்வீனியண்ட்டாக எது இருக்கோ அதை சூஸ் பண்ணி பண்ணலாம். அதுக்காக ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்லேயுமே இருந்துடாதீங்க. ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்துட்டால் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. கொஞ்சம் வெளியே தாண்டி வந்தால் தான் ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியும். எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணால் அது வந்து பெட்ரு தான் என்னை பொறுத்த வரைக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து இன்ட்ரெஸ்டடாக பண்ணும்போது ஒரு நாள் இல்லாட்டினாலும் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு லாங் வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங். பாய்.